கல்லூரி மாணவர்களின் தனி திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக கோவை குமரகுரு கல்லூரியில் யுகம் என்னும் தலைப்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது கோவை பதேசாலை பகுதியில் உள்ள சைமா அரங்கில் கோவை குமரகுரு கல்லூரியின் சார்பாக பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது இதில் பேசிய குமரகுரு கல்லூரியைச் சேர்ந்த விஜிலேஷ் கடந்த ஆண்டுகளாக ஆண்டுதோறும் யுகம் என்னும் நிகழ்ச்சி சமூக நோக்கிற்காக செயல்படுத்தப்பட்டு வருகிறது பன்னிரண்டாவது ஆண்டாக இந்த ஆண்டுக்கான நிகழ்ச்சி வரும் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது இந்த ஆண்டு ஜெனித் என்ற கருப்பொருளை முன்னிறுத்தி நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் தொழில்நுட்ப வல்லுநர்கள் விளையாட்டு ஆர்வலர்கள் மற்றும் கலைஞர்கள் கல்லூரி மாணவர்கள் தங்களது பல்வேறு திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் இந்த ஆண்டிற்கான யுகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது கடந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதினைந்தாயிரம் பேர் கலந்து கொண்ட நிலையில் இந்த ஆண்டு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களின் பங்களிப்புடன் புதிய பங்கேற்பாளர்களின் திறன்களை வெளிப்படுத்தவும் அதனை மேம்படுத்தவும் உள்ளனர் மேற்பட்டிகழ்வுளுடன் மேற்பட்ட பயிற்சி பட்டறைகள் பரிசுகளும் வழங்கப்பட இருப்பதாக தெரிவித்தார் மேலும் இந்த விழாவில் என் மகாலிங்கம் சுழற்கோப்பை ஐசா விருதுகள் மாணவர்களுக்கான காலநிலை நடவடிக்கை பற்றி கருத்தரங்கம் கலை நிகழ்ச்சிகள் நில அதிர்வு வடிவமைப்பு போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் கோப்பைகள் சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளது என்றார் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது குமரகுரு கல்லூரியை சேர்ந்த ஷீலா மற்றும் மாணவர்கள் சந்தியா கவின் சித்தார்த் ஆல்வின் வரலட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஆயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய வேர்டிகல்ஸ் இருக்குது அதில் முக்கியமான பங்கு வந்து ஸ்போர்ட்ஸ் யுகம் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஆக்டிவிட்டி நடக்குது இதில் பனிரெண்டு முக்கிய ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது ஸோ இந்த ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டிஸ் பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தி நாலுக்கு மேலே அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ண இருக்கிறாங்க ஸோ இதில் சவுத் இந்தியா லெவல் அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவல் தமிழ்நாடு அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷன்ஸ் வில் பி ஹேப்னிங் ஸோ இந்த ஈவெண்ட்ஸில் பங்கேற்கணும் முக்கியமாக அப்புறம் யுகம் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த மூணு நாளில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க இதில் டே ஒன் டே டூ டே த்ரீ அப்படிங்குற இதில் நம்ம ஒரு இருபத் இருபதாயிரத்துக்கும் மேலே மாணவர்களை வந்து எதிர்பார்க்குறோம் முக்கியமாக அந்த மூணு நாளில் வந்து அங்காடி அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் ஆர்கனைஸ்டு அதாவது ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க இதில் எழுபத்தி அஞ்சுக்கும் மேலே ஸ்டால் நடக்கப்போகுது இதில் ஃபுட்டு கமர்ஷியல் ஸ்டால்ஸ் வந்து நடத்த போறாங்க ஸோ இந்த இருபதாயிரத்துக்கும் மேல எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா லெவல்ல இருந்து வர்றாங்க முக்கியமா இது வந்து தமிழ்நாட்டில இருந்து ஒரு மேஜர் பங்கு இருந்தாலுமே இதுல வெளி இருந்தும் இந்தியா மொத்தம் கவர் ஆகுற மாதிரி இருக்கிற மாணவர்களை எதிர்பார்க்கிறோம் இதுக்கு மேல இந்த ப்ரோ ஷோஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் டே ஒன் டே டூ டே த்ரீ மூணா பிரிச்சிருக்கிறோம் டே ஒன்ல வந்து வி ஹேவ் அனர்த்தனா அப்படிங்கிற ஒரு பிராண்டு சிம்ரன் சிவகுமார் அப்படிங்கிறவங்க வந்து அதில் ஒரு கடை நிகழ்ச்சி வந்து பண்ணுறாங்க அப்புறம் சிவாஞ்சலி நம்ம அந்த ஆர்ட் ட்ரஸ்ட் அவங்க இருந்து வந்து கிட்டார் மூலமாக ஒரு கர்நாடிக் இசையை வந்து அவங்க இது பண்ணுறாங்க அது ரொம்ப நல்லா இருக்கும் அது பேசிக்கலி இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பண்ணியிருக்காங்க பட் இது யுகத்துக்காக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இது டே ஒன்னில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்புறம் டே டூல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மசாலா காஃபி அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஒரு பேண்டு அவங்க வந்து வராங்க டே த்ரீல ரெண்டு முக்கியமான கலைத்துறையை சேர்ந்தவங்க வந்து பண்ணுறாங்க ஒன்று வந்து ஆர்கே அரவிந்த் அப்படிங்கிறவர் அவரோட டீமோடு வர்றாரு அதுக்கப்புறம் ஷான் ரோல்டன் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் அவரும் அவரோட டீமும் வந்து பண்ணுறாங்க ஸோ இந்த மூணு நாலுலேயுமே நிறையா டெக்னிக்கல் காம்படிஷன்ஸு ஆர்ட் ஓரியன்ட் ஈவெண்ட்ஸு ஃபைன் ஆர்ட்ஸு இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேர்ந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்க போகுது ஸோ அனைவரும் வந்து இதை மேலும் இது ஒரு மங்களகரமாக நடத்தி கொடுக்கும் மாதிரி எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணிக்கிறேன் தேங்க்யூ